Hi all. ரெக்கமெண்டேஷன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபாரிசு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். I visited Srinagar on a friend's recommendation. நண்பருடைய சிபாரிசின் பேரில் ஸ்ரீநகருக்கு நான் போனேன். ஐ விசிட்டட்னா வந்து நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆன் எ ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்டேஷன்னா வந்து நண்பருடைய சிபாரிசின் பேரில் அப்படின்னு அர்த்தம் தருது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Appropriate இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமான அப்படின்னு அர்த்தம் தரும். Please tick the appropriate box. So பொருத்தமான பெட்டியில் பார்த்தீங்கன்னா டிக் பண்ணுங்க. டிக்னா வந்து டிக் போடுங்க அப்படின்னு அர்த்தம் தருது. அப்ராப்ரியேட் பாக்ஸ்னா வந்து பொருத்தமான பெட்டியில். நியூனா வந்து பார்த்தீங்கன்னா புதிய, புதியதான, புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தங்கள் தருது. He's new to the job and still learning. அவன் வந்து வேலைக்கு புதுசு, இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கான். Is new to the ஜாப்னா வந்து அவன் வேலைக்கு புதுசு அப்படின்னு அர்த்தம் தருது. அண்ட் ஸ்டில் லேர்னிங்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மிஸ்டேக்னா வந்து பார்த்தீங்கன்னா தவறு, பிழை அப்படின்னு அர்த்தம் தரும். She learned from her mistakes. அவள் தன் தவறுகளில் இருந்து கற்றுக்கொண்டாள். She லேர்ன்ட்னா வந்து அவ கற்றுக்கிட்டான். ஃப்ரம் ஹர் மிஸ்டேக்ஸ்னா வந்து அவளுடைய தவறுகளில் இருந்து. லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோடு, வரி அப்படின்னு அர்த்தம் தருது. The poem has ten lines. இந்த கவிதை பத்து வரிகளை கொண்டது. போயம்னா வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள், கவிதை அப்படின்னு அர்த்தம் தருது. ஹேஸ் டென் லைன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்து வரிகளை கொண்டது. ஹவுஸ் ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை அப்படின்னு அர்த்தம் தரும். She spent the afternoon doing housework. அவள் மதியம் வீட்டு வேலை செய்வதில் கழிச்சா. ஷீ ஸ்பென்ட்னா வந்து அவள் கழித்தாள். ஆஃப்டர்நூன் டூயிங் ஹவுஸ் ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்வதில் மதிய பொழுதை அப்படின்னு அர்த்தம் தருது. delicious அப்படின்னா பார்த்தீங்கன்னா சுவை மிக்க அல்லது நறுமணம் மிக்க அப்படின்னு அர்த்தம் தருது. The cake was delicious and everyone loved it. Cake வந்து சுவையாக இருந்தது, அனைவருக்கும் அது பிடித்திருந்தது. இந்த கேக் வாஸ் டெலிஷியஸ்னா வந்து கேக் சுவையாக இருந்தது. அண்ட் எவ்ரி ஒன் லவ்ட் இட்னா வந்து அனைவருக்கும் அது பிடித்தது. ஸ்ப்ரெட்னா வந்து பார்த்தீங்கன்னா பரவு, பரவுதல், விரி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இந்த பாயெல்லாம் விரிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரெட்ன்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். The spread of the news was rapid. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா வேகமாக பரவியது. ஸ்ப்ரெட்னா வந்து பார்த்தீங்கன்னா பரவுறது அப்படின்னு அர்த்தம் தருது உங்களுக்கு. நியூஸ்னா வந்து செய்தி, வாஸ் ரேபிட்னா வந்து வேகமாக இருந்தது.
இன்வேல்யூஅபிள் மிக மிக பயனுள்ள, பயன் மதிப்பு மிக்க அப்படின்னு அர்த்தம் தருது. Her input during the meeting was invaluable. சந்திப்பின் பொழுது அவருடைய கருத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பயனுள்ளதாக இருந்தது. ஹர் இன்புட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய கருத்து அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. டியூரிங் the மீட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பின் பொழுது, வாஸ் இன்வேல்யூபிள்னா வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பயனுடையதாக இருந்தது. ஸ்மூத்லி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடர்பாடுகள் இல்லாத, சிக்கலற்ற, எளிதாக அப்படி அர்த்தம் உங்களுக்கு தருது. The machine functions smoothly after the repair. பழுது பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இயந்திரம் சீராக செயல்படுது. மிஷின் ஃபங்க்ஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இயந்திரம் செயல்படுகிறது. ஸ்மூத்லினா வந்து பார்த்தீங்கன்னா சீராக அப்படின்னு அர்த்தம் தருதீங்க. ஆஃப்டர் the ரிப்பேர்னா வந்து பார்த்தீங்கன்னா பழுது பார்த்த பிறகு. சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு, திருப்தி அப்படின்னு அர்த்தம் தரும். She found satisfaction in helping others. மற்றவர்களுக்கு உதவுவதில் அவள் திருப்தி கண்டாள். She found satisfaction வந்து பார்த்தீங்கன்னா அவள் திருப்தி கண்டாள், திருப்தி அடைந்தாள் அப்படின்னு அர்த்தம் தருது. இன் ஹெல்பிங் அதர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவுவதில். ஹாபினா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக பொழுதுபோக்காக நம்ம வந்து ஒரு செயலை செய்வோம் இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாபின்னு சொல்லுவோம். Reading is my favourite hobby. வாசிப்பது, படிப்பது எனக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்கு. ரீடிங்னா வந்து பார்த்தீங்கன்னா வாசிப்பது, படிப்பது அப்படின்னு அர்த்தம் தருது. My favourite ஹாபினா வந்து மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு. எஸ்டாப்ளிஷ் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறுவனத்தை வந்து தொடங்கு, உருவாக்கு, நிறுவு அப்படின்னு அர்த்தம் தருது. They established a new charity for education. அவர்கள் கல்விக்காக ஒரு புதிய தொண்டு நிறுவனத்தை நிறுவினர். தே எஸ்டாப்ளிஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் நிறுவினர். எ நியூ சேரிட்டினா வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை, ஃபார் எஜுகேஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்காக. கேதர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக சேர் திரட்டு, ஒன்று சேர்ந்து வா, திரண்டு வா அப்படின்னு அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. We gathered around the campfire to roast it. நாங்கள் அதை வறுக்க கேம்ப்ஃபயரை சுற்றி கூடினோம். We gathered around the கேம்ப்ஃபயர்னா வந்து கேம்ப்ஃபயரை சுற்றி கூடினோம். டு ரோஸ்ட் இட்னா வந்து அதை வறுப்பதற்காக. ஸ்ட்ரக்சர்னா வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு முறை, கட்டமைப்பு அப்படின்னு அர்த்தம் தருது. They structured a new playground at the local park. அவர்கள் உள்ளூர் பூங்காவில் ஒரு புதிய விளையாட்டு மைதானத்தை கட்டமைத்தனர். தே ஸ்ட்ரக்சர்டுனா வந்து அவர்கள் கட்டமைத்தனர். எ நியூ பிளே கிரவுண்ட்னா வந்து ஒரு புதிய விளையாட்டு மைதானத்தை, அட் the local பார்க்னா வந்து உள்ளூர் பூங்காவில். இன்ஸ்டான்ட்லி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமதமின்றி, உடனே அப்படின்னு அர்த்தங்கள் தருது.
She responded instantly to the email. அவள் உடனடியாக மின்னஞ்சலுக்கு பதிலளித்தாள். ஷி ரெஸ்பாண்டட்னா வந்து அவள் பதிலளித்தாள். இன்ஸ்டான்ட்லி டு the இமெயில்னா வந்து மின் அஞ்சலுக்கு உடனடியாக அப்படின்னு அர்த்தம் தருது. மேக்சிமம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அப்படின்னு அர்த்தம் தரும். The temperature will reach a maximum of twenty seven degree Celsius today. இன்று வெப்பநிலை அதிகபட்சமாக இருபத்தி ஏழு டிகிரியை எட்டும். டெம்பரேச்சர்னா வெப்பநிலை, வில் ரீச்னா வந்து எட்டும் அப்படின்னு அர்த்தம் தருது. Maximum of twenty seven degree Celsius டுடேனா வந்து இன்று அதிகபட்சமாக இருபத்தி ஏழு டிகிரியை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. கான்ஸ்டிடியூட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றன் பகுதிகளில் ஒன்றாக இரு. Women constitute a high proportion of part time workers. பகுதி நேர பணியாளர்களில் பெண்களே அதிக அளவில் உள்ளனர். உமன் கான்ஸ்டிடியூட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுடைய கூறாக இருக்காங்க. ஹை ப்ரப்போர்ஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அப்படின்னு அர்த்தம் தருது. பார்ட் டைம் ஒர்க்கர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பகுதி நேர பணியாளர்கள். அரைஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தோன்று, நிலை கொள்ள தொடங்கு, தலைக்காட்டு, வெளிப்படு அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. If any problems arise, let me know. ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் எனக்கு தெரியப்படுத்துங்க. If any problems அரைஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் சிக்கல்கள் வந்து தலையெடுத்தா அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Let me நோனா வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு அர்த்தம் தருது. சேலஞ்ச் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவால் அப்படின்னு அர்த்தம் தரும். It could be a bit of a challenge getting the piano through the doorway. வாசல் வழியாக பார்த்தீங்கன்னா பியானோவை எடுத்து செல்வது சற்று சவாலாக இருக்கலாம். It could be a bit of a சேலஞ்ச்னா வந்து பார்த்தீங்கன்னா சற்று சவாலாக இருக்கலாம். Getting the piano through the door வேனா வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வழியாக பியானோவை எடுத்து செல்வது அப்படின்னு அர்த்தம் தருது. கன்சிடர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோசனை செய், நன்கு சிந்தி அப்படின்னு அர்த்தம் தரும். We are considering going to Bangalore for our holidays. விடுமுறைக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூர் செல்வது குறித்து யோசனை செய்து கொண்டு இருக்கிறோம். We are கன்சிடரிங்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யோசனை செய்து கொண்டு இருக்கிறோம். Going to Bangalore for our ஹாலிடேஸ்னா வந்து விடுமுறைக்கு பெங்களூர் செல்வது குறித்து அப்படின்னு அர்த்தம் தருது. இன்டரிம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடைக்கால அப்படின்னு அர்த்தம் தரும். This is just an interim solution. இது ஒரு இடைக்கால தீர்வு மட்டுமே. திஸ் இஸ்னா வந்து இது இருக்கிறது, அண்ட் இன்ட்ரீம் சொல்யூஷன்னா வந்து இடைக்கால தீர்வாக அப்படின்னு அர்த்தம் தருது.
ஸ்பீச்னா வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு திறன், சொற்பொழிவு அப்படின்னு அர்த்தமும் தருது. Children usually develop speech in the second year of life. குழந்தைகளுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது வயசுல பேசும் திறன் வந்து வளர ஆரம்பிக்கும். சில்ட்ரன்னா குழந்தைகள், யூஸ்வலி டெவலப்னா வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும். ஸ்பீச்னா வந்து பேசுறது. இந்த செகண்ட் இயர் ஆஃப் லைஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வயசுல அப்படின்னு அர்த்தம் தருதுங்க. காம்ப்ரிஹென்சிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவான. The architect presented a comprehensive plan for the renovation of the building. கட்டிடத்தை சீரமைப்பதற்கான விரிவான திட்டத்தை கட்டிட கலைஞர் வழங்கினார். ஆர்கிடெக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட கலைஞர், பிரசன்டன்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா வழங்கினாரு. காம்ப்ரிஹென்சிவ் பிளான்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவான திட்டத்தை, for the renovation of the பில்டிங்னா வந்து கட்டிடத்தை சீரமைப்பதற்கான. அனௌன்ஸ்மெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு. The company made an announcement about it. இது குறித்து அந்நிறுவனம் அறிவிப்பை வந்து வெளியிட்டது. கம்பெனினா நிறுவனம், மேட் அன் அனௌன்ஸ்மெண்ட்னா வந்து அறிவிப்பை வெளியிட்டது. அபவுட் இட்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை குறித்து. அசர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக கூறு அப்படின்னு அர்த்தம் தருது. I assert that my proposal is the best solution to this problem. இந்த பிரச்சனைக்கு எனது செயல் திட்டம் சிறந்த தீர்வாக இருக்கும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன் அப்படின்னு அர்த்தம் தருது. ஐ அசர்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன். மை ப்ரொபோசல்ல வந்து பார்த்தீங்கன்னா செயல் திட்டம் அப்படின்னு அர்த்தம் தருது. Is the best சொல்யூஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த தீர்வாக இருக்கும். டு this ப்ராப்ளம்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு. எக்ஸிஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா மெய்யானதாக இரு, உள்ளதாக இரு அப்படின்னு அர்த்தம் தருது. The memory of that day still exist in my mind. அந்த நாளின் நினைவு இன்னும் என் மனதில் இருக்கிறது. The memory of the டேனா வந்து அந்த நாளின் நினைவு, ஸ்டில் எக்ஸிஸ்ட் இன் my மைண்ட்னா வந்து இன்னும் என் மனதில் இருக்கிறது. சஜஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை. Can you suggest a good book for me to read during my vacation? எனது விடுமுறையில் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல புத்தகத்தை பரிந்துரைக்க முடியுமா? Can you சஜஸ்ட்னா வந்து உங்களால் பரிந்துரைக்க முடியுமா? குட் புக்னா வந்து நல்ல புத்தகம், ஃபார் மீனா எனக்கு, to read during my வெக்கேஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையில் படிக்கிறதுக்கு. ஃபெர்டிலிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வளம், கருவுறு திறன் அப்படின்னு அர்த்தம் தருது. The fertility of the soil was excellent. மண்ணுடைய வளம் சிறப்பாக இருந்தது. த ஃபெர்டிலிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வளம், சாயில்னா மண், வாஸ் எக்ஸலண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்தது. கன்சர்ன்னா வந்து பார்த்தீங்கன்னா கவலை.
The main problem concerns the huge cost of the project. முக்கிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா திட்டத்தோடைய பெருஞ்செலவு பற்றியது. மெயின் ப்ராப்ளம்னா முக்கிய பிரச்சனை, கன்சர்ன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கவலை அளிக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. ஹியூஜ் காஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தினுடைய பெருஞ்செலவு. பயஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினருக்கு சாதகம் செய், ஒரு சார்பு காட்டு. Good newspapers should not be biased towards a particular political party. நல்ல செய்தித்தாள்கள் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சார்பானதாக இருக்கக்கூடாது. குட் நியூஸ் பேப்பர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செய்தித்தாள்கள், should not be பயாஸ்ட்னா வந்து ஒரு சார்பானதாக இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. டுவர்ட்ஸ் எ பர்டிகுலர் பொலிட்டிக்கல் பார்ட்டினா வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு மட்டும் அப்படின்னு அர்த்தம் தருது. பீக்னா வந்து பார்த்தீங்கன்னா மலை உச்சி, மலை சிகரம் அப்படின்னு அர்த்தம் தருது. மதியத்துக்குள்ள மலை உச்சியை நாங்கள் அடைஞ்சோம். வி ரீச்ட்னா வந்து நாங்கள் அடைஞ்சோம். The peak of the மவுண்டன்னா வந்து பார்த்தீங்கன்னா மலையோடைய உச்சியை, பை நூன்னா வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்குள்ள. எக்ஸ்டென்சிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவான, பரந்தகன்ற, மிகுதியான, பரவலான, பெரும்படியான அப்படின்னு அர்த்தம் தருது. Her knowledge of physics is extensive. இயற்பியல் பற்றிய அவளுடைய அறிவு பார்த்தீங்கன்னா விரிவானது. ஹர் நாலேஜ் ஆஃப் பிசிக்ஸ்னா வந்து இயற்பியல் பற்றிய அவளுடைய அறிவு, இஸ் எக்ஸ்டென்சிவ்னா வந்து விரிவானதாக இருக்கிறது. குசின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நாடு, ஒரு உணவகம் முதலியவற்றுக்குரிய சமையற் பாணி, தனி வகை சமையல், இதுதான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குசின்னு சொல்லுவோம். French cuisine is famous world wide. French சமையல் பாணி பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பிரபலமானது. ஃப்ரெஞ்சு குசின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு சமையல் பாணி அப்படின்னு அர்த்தம் தருது. Is famous world வைட்னா வந்து உலகம் முழுவதும் பிரபலமானதாக இருக்கிறது. டயட்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்திய உணவு, குறைவாக அல்லது குறிப்பிட்ட வகை உணவை மட்டும் உண்டு உடல் எடையை குறைக்க முயல்றதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம டயட்னு சொல்லுவோம். She decided to diet to manage her weight. அவளுடைய எடையை கட்டுப்படுத்த டயட்ல இருக்கிறதுக்கு முடிவு செஞ்சா. She decided to டயட்னா வந்து அவள் டயட் இருக்க முடிவு செஞ்சா. டு மேனேஜ் ஹர் வெயிட்னா வந்து அவளுடைய எடையை கட்டுப்படுத்த. ஹோம் ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பாடம். இதுவே ஹவுஸ் ஒர்க்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை. இது ஹோம் ஒர்க்னா பார்த்தீங்கன்னா மாணவருக்கு வீட்டு பாடம். I need to finish my homework before dinner. இரவு உணவிற்கு முன் என் வீட்டு பாடத்தை முடிக்க வேண்டும். I need to ஃபினிஷ்னா வந்து நான் முடிக்க வேண்டும். My home work before டின்னர்னா வந்து என்னுடைய வீட்டு பாடத்தை இரவு உணவுக்கு முன்னாடி.
கிரியேட்டிவிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை வளத்தை பயன்படுத்தி புதியனவற்றை செய்யும் அல்லது உருவாக்கும் திறன், ஆக்கத்திறன், படைப்பாற்றல் அப்படின்னு அர்த்தம் தருது உங்களுக்கு. Solving this puzzle involves patience and creativity. இந்த புதிரை தீர்ப்பதில் பொறுமையும் படைப்பாற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கும். சால்விங் this பசில்னா வந்து இந்த புதிரை தீர்ப்பது, இன்வால்வ்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி இருக்கிறது, பேஷன்ஸ் அண்ட் கிரியேட்டிவிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையும் படைப்பாற்றலும் அப்படின்னு அர்த்தம் தருது. மீண்டும் உங்களை வேற ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.